அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024 வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தை கடந்து 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து 4 மாத காலம் தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே அமர்ந்து பலன்கள் வழங்கப் போகிறார். சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி முன்னேறி செல்லும் பொழுது தனுசு ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2023 வருடம் ஜனவரி 17ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். தற்போது ஒரு 20 மாத காலம் தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்து 20 மாத காலத்தை கடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழரை நாட்டு சனி முடிந்தும் வாழ்க்கையில் கொஞ்சம் கூட முன்னேற முடியல, ஒரே கஷ்டமாக தான் இருக்குது, கடன் வாங்கிய கடனையே கட்ட முடியல அப்படின்னு நிறையா தொந்தரவுகள் தனுசு ராசி என்பர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். கோச்சாரத்திலே ராசிக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் அந்த ராசிக்காரர்கள் ஏராளமாக பணம் சம்பாதிக்க முடியும். தன்னுடைய சுய உழைப்பால் சுய சம்பாத்தியம் பெற்று வீடு நிலபுல சொத்துக்கள் வாங்க முடியும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். மூன்றாவது வீட்டிலும் ஆறாவது வீட்டிலும் 11வது வீட்டிலும் சனி பகவான் வரும்போது இப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் தனுசு ராசி என்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்ல வீடு கட்டலாம். கண்டிப்பாக நிலவல சொத்து சேர்க்கை உண்டு. தனுசு ராசிக்கு பகை கர்மா திசை நடந்துச்சுன்னா சங்கடங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அவர் வந்து இரண்டாவது வீட்டிற்கு வருவது போல். அப்போ வந்து குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். பணம் வந்து செலவு செய்வீர்கள் சுப காரியங்களுக்காக. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் உடனே வேலை கிடைக்கும், வெளிநாடுக்கு செல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை 12வது வீட்டின் மேல் விழுகிறது. பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உள்ளூரை விட்டு வெளியூர் போய் வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உள்ளூரை விட்டு அடுத்த ஊரில் நீங்கள் போய் வேலை பார்க்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. அந்த 4 மாத காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவானுடைய 3ஆம் பார்வை 5வது வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் பார்வை விழும்போது பூர்வீகத்தை விட்டு இடம்பெயர்ந்து தந்தை தாத்தா சம்பாதித்த பணத்தை விட பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. வீடு கட்டுறீங்களோ புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, வீடு பேரில் வண்டி வாகனங்கள் பேரில் நிலபுல சொத்துக்கள் பேரில் உங்களுக்கு கடன் இருந்தால் அந்த கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு அடுத்த 4 மாத காலம் உண்டு. கடனை கட்டிட்டு அந்த சொத்துக்களை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கிறது. சனி பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. 9வது வீட்டிலே சனி பகவான் பார்வை விழும்போது பெரும்பாலும் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். தந்தையிடமிருந்து சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் வரை பெரிய அளவு நீங்கள் ஆதாயம் எதிர்பார்க்க முடியாது. தந்தை தாத்தா சம்பாதித்த சொத்துக்கள் பெரும்பாலும் தனுசு ராசி என்பர்கள் தந்தை தாத்தா காலத்துக்கு பிறகு தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். நிறையா தனுசு ராசி என்பர்களை பார்த்தாச்சு. சனி பகவானுடைய 7ஆம் பார்வை பாக்கியத்திலே விழும்போது தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. குலதெய்வ வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா குலதெய்வ வழிபாடு தவறாமல் செய்யுங்க. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அந்த 4 மாத காலம் குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்க. நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. கோயிலுக்கு முடியாதவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விரயஸ்தானத்திற்கு இருக்கிறது. பெரும்பாலும் தனுசு ராசி என்பதற்கு விரயங்கள் இல்லை. நீங்கள் தூங்காமல் உறங்காமல் நேரகாலம் பாராமல் பகலோ இரவோ நேரங்காலம் பார்க்காமல் உழைக்கக்கூடிய நேர அமைப்பு உண்டு. மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது நேர காலம் பார்க்காமல் உழைச்சிங்கன்னா 100% உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைவது உறுதி.
உங்களுடைய உழைப்பு தான் உங்களுக்கு முன்னாடி நிற்கிது. அடுத்தது வந்து சனி பகவான் நான்காம் வீட்டிற்கு செல்லும் பொழுது அது வந்து அர்த்தாஷ்டம சனி. அது வந்து நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, நீங்கள் நினைக்கின்றது எதிர்பார்க்கின்றது எதுவுமே நடக்காமல் போயிடும். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது இந்த 4 மாத காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்கள், புதிய வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இதெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கால நேரத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம். ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வக்கரகதியில் செல்லும் பொழுது தனுசு ராசி என்பதற்கு பெரியளவு யோகம், நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பாராத வளர்ச்சியெலாம் உண்டு. ஆறாவது வீட்டிலே குரு பகவான் வக்கரம் அடையும் போது சனி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது நீங்கள் நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம், புதிய வியாபாரம் செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு, எதிர்காலத்திற்கு வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளலாம். அதற்குண்டான கால நேரம் தனுசு ராசி என்பதற்கு இருக்கிறது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாத காலத்தை பயன்படுத்திங்க. உங்கள் வாழ்க்கையில் இதைவிட யோக காலம் வருவதற்கு மீண்டும் ஒரு 6 வருடம் ஆகும். இந்த 4 மாதத்தை தவற விட்டு விடாதீங்க. இந்த 4 மாத காலம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சங்கடம் தீர்ப்பாய் சனி பகவானே அப்படின்னு சனி பகவானை பிடிச்சிங்க. சனி பகவான் வந்து ஒரு மனிதன் வியர்வை சிந்தி எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறார்களோ, எந்த அளவு கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர்களுடைய வசதி வாய்ப்புகளை உயர்த்தி கொடுத்து விடுவார். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. பல வருடமாக ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அதை விட்டு விடாமல் தொடர்ச்சியாக அதையே செய்து கொண்டிருக்கும்போது ஒரு வருடம் இல்லாட்டி ஒரு வருடம் அந்த தொழில் மூலமாகவே உயர்ந்து விடலாம். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. தனுசு ராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். தனுசு ராசியின் அதிபதியை ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து யாரிடமும் முறைச்சிக்காமல், முட்டிக்காமல், மோதிக்காமல், பகை விரோதம் போட்டியாக நினைக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. கடனும் வராது, நோயும் வராது, பகையும் வராது, வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலும் வராது. நீங்கள் வந்து முறைச்சிக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நின்னீங்கன்னா பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்களிடம், நண்பர்களிடம், உறவினர்களிடம், உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு சட்ட சிக்கல் வந்துவிடும். இதை தனுசு ராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஆறாவது வீட்டிலே குருபகவான் வக்கரம் ஆரம்பிக்கும் போது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உடல் பலம் பெறும். எதிர்ப்புகள் விலகும். ஏமாற்றம் இல்லாமல் தனுசு ராசி என்பவர்கள் முன்னேற்றம் அடையலாம். இது 100% உறுதி. நீங்கள் உழைப்பில் மட்டும், உங்கள் வேலை தொழிலில் மட்டும் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்க. கண்டிப்பாக 100% முன்னேறுவது உறுதி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.